வந்து பல சவால்களுக்கு மத்தியிலே வந்து இன்றைக்கும் வந்து பெரிய ஒரு நன்மையான ஒரு காரியம் தான் நாங்கள் இருக்கும். எனக்கு இன்றைக்கு வந்து இவர்களுக்கு செய்கிற உதவி எனக்கு கிடைச்ச எப்படி ஒரு சந்தோஷமா இருக்குமோ அவ்வளோ ஒரு சந்தோஷம். காலை வணக்கம் தங்கா. வணக்கம் தம்பி, குட் மார்னிங்.
தம்பியாக்க சொன்னாங்க, அம்மா வாங்க வேலைக்கு போவோம். இப்போ நாங்கள் அந்த சந்தோஷத்தில் ஒன்றுமே செய்யலை, கையும் ஓடையில் காலும் ஓடையில்.
காலை மாலையில்
ஆறாயிரம் தானே வாக்கு உதவி செய்தால் இவா மூலமாக எங்களுக்கு கிடைக்கும் எல்லாம் இந்த நம்பிக்கையோடு நாங்கள்
சேருட்டேன்னு ஒரு உதவி திட்டத்தை நாங்கள் வழங்கினா வந்து அது நாங்களா திரும்ப எடுத்து கேட்கறதுக்கு இடையிலேயே பார்த்தா வீடியோவில் வந்துடும். அதிகாலையிலேயும் எழும்பி லைட்டை போட்டு படிக்கலாம், விரும்பிய நேரம் எல்லாம் இரவிலேயுமே படிக்கலாம். இந்த ஒரு அமௌண்டால வந்து உங்களோட வாழ்க்கையில எது வந்து சரியான தடையாக தான் இருந்துச்சோ, இருளில் இருந்தீங்களோ, இந்த அமௌண்டால அது வந்து நீங்கன்னு சொல்லி அந்த அந்த புண்ணியவதின்னு சந்தோஷமாக இருக்கும்.
மேலும் மேலும் நூறு ஆண்டு காலம் அவ இன்னும் வாழணும் உண்மையாக சந்தோஷமாக.
கண்டிப்பா அவங்கள மாதிரியான உள்ளங்கள்ல இருந்து வர்ற வாழ்த்துக்கள் எல்லாம் அவர்களுக்கு அப்படியே போய் அது சே
ஓ இந்த உதவியை செய்த அந்த அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை. நானும் இந்த பிள்ளைகள் எல்லாரும் ஒரு நாளும் இல்லை போட்டு வரேன்.
ஓ அங்க அவ தான் செருப்பை விட்டு போறாள்.
ஓ வாடாக்களை போடு
Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் என்ன எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ காலையில் நேரம் வந்து எட்டு மணி. இந்த காலை நேரத்தில் வந்து நாங்கள் ஒரு இன்றைக்கு உண்மைக்குமே ஒரு சந்தோஷத்தின் ஒரு உச்சகட்டமான ஒரு காணொளி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ எங்கண்ட வீட்லேயே பாருங்க, நாங்கள் இந்த வீட்டை பற்றி சிறப்பாக சொல்லணும்னு சொன்னால் நாங்கள் இந்த வீட்லேயே வருவதற்கு முன்னமே இந்த இடத்துலேருந்து பல பல நபர்களுக்கு வந்து அன்னதானம் வழங்கி நல்ல ஒரு பிளஸ்ஸிங்கான கோமன் இருந்தது. அதே மாதிரி வந்து பல சவால்களுக்கு மத்தியிலே வந்து இன்றைக்கும் வந்து பெரிய ஒரு நன்மையான ஒரு காரியம் தான் இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஃபேமிலியே வந்து எல்லாம் வெயிட் பண்ணி நிற்கிறேன். காலையில் வந்து தங்காவுக்கு என்ன சொல்கிறது, சந்தோஷத்தில் பிள்ளைகளுக்கு இன்றைக்கு சாப்பாடு கூட செய்து கொடுக்க ஒரு மனசில் அவன் எப்போ இந்த இடத்துக்கு வருவேன்ற ஒரு ஃபீலோட அந்த குடும்பம் வேண்டாம், அவங்களுக்கு தான் தெரியும் இந்த ஒரு விஷயத்துக்காக தாங்கள் வந்து எவ்வளவு நாள் காத்திருந்தேன்னு சொல்லிட்டு.
செய்ய
இருந்தாலும் வந்து சின்ன பிள்ளைகள் தானே, அப்போ என்ன செய்யணும்னா விடிய எழும்பி தங்காவுகளுக்கு பனுசு பிளேண்டி எல்லாம் போட்டு கொடுத்துட்டு தான் சந்தோஷத்தில் சாப்பிடவும் இல்லையா பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி வந்திருக்கிறாங்க.
சொல்லணும்.
அந்த யார் ஃபேமிலியாண்டு இப்போ நான் இந்த விஷயத்தை சொல்லும் போதே நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மைக்குமே வந்து நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கும். எனக்கு இன்றைக்கு வந்து இவர்களுக்கு செய்கிற உதவி எனக்கு கிடைச்ச எப்படி ஒரு சந்தோஷமாக இருக்குமோ அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. உண்மைக்குமே இந்த ஒரு jolly vlog சேனலும் வந்து நல்ல ஒரு பிளஸ்ஸிங் ஆனதுன்னு தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு பேக் வந்து நான் எப்போவுமே நன்றி செய்தாக்களை வந்து நாங்கள் மறக்கக்கூடாதுன்னு அது வந்து ஒரு முக்கியமாக இருக்கணும். ஆனால் இந்த நாட்கள் எல்லாம் அப்படி இல்லை. நன்றி செய்துட்டு தாங்களெல்லாம் துளிர்த்து வந்தேன்னு சொன்னால் அந்த நபர்களை நினைக்கவே மாட்டாங்க.
அந்த வகையில் வந்து நான் இந்த jolly vlog சேனலை வந்து எப்போவுமே thanks பண்ணிக்கொள்ள முதலாவது நபர் வந்து லண்டனில் இருக்கான கவிதா அக்கா. என்னென்னு சொன்னால் நான் சைலண்டாக ssv vlog சேனலும் இருக்குதானே, அப்போ அதில் வீடியோக்களை போட்டுக்கொண்டு அவள் தான் எனக்கு நல்ல மோட்டிவேட்டாக இருந்து சாரும் நீங்களும் ஒரு சேனல் ஓப்பன் பண்ணுங்க அதை செய்வீங்கன்னு சொல்லிட்டு. அப்போ பாருங்க, இன்றைய நேரத்தில் கூட இது எனக்கா வந்து பர்சனலாக என்ன சொல்லுவாங்க, ஒரு பார்சலாவோ இல்லை அது வேறு ஒரு உதவி கிடைச்சேன்னு இப்படியான ஒரு நபர்களுக்கும் என்ற சேனல் மூலம் வந்து கிடைக்குன்னு சொல்லிக்க இந்த சேனலால் வந்து அவ்வளோ ஒரு நன்மைகள் நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ உண்மைக்குமே இந்த jolly vlog சேனலுக்குரிய சப்ஸ்கிரைபர், வியூவர்ஸ் மற்ற இன்னும் வந்து வீடியோ பார்க்குற அந்த நல்ல அன்புள்ளவங்க என்ன செய்றீங்கன்னா என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு ஆதரவு தருவீர்களாக இருந்தால் பாருங்கள், இது வந்து எனக்கு மட்டுமே எத்தனை பேருக்கு இந்த சவாலான மத்தியிலும் வந்து பெரிய ஒரு நன்மை நடக்குதுன்னு சொல்லிக்க கண்டிப்பாக நீங்கள் தர்றதான ஒரு ஆதரவு தான். ஓகே, அப்போ இன்றைக்கு வந்து இந்த சூப்பரான சந்தோஷமான விஷயம் யாருக்கு செய்ய போகிறோம், ஃபஸ்ட்டு வந்து அவங்களோட சந்தோஷமான ஒரு ஃபீலிங்ஸே நீங்கள் பார்க்க போகிறீங்க. முதலாவது வந்து அவங்களுக்கு நாங்கள் ஒரு உற்சாகமான காலை வணக்கத்தோட போட்டியாகும். காலை வணக்கம் தங்கா.
வணக்கம்.
வணக்கம் தம்பி, குட் மார்னிங்.
வணக்கம்.
குட் மார்னிங் டா. என்ன அவங்க படுசன்னு ஒன்று சோர்வாயிட்டீங்களோ? இல்லை, உண்மைக்குமே வந்து நான் ஃபஸ்ட்டு இந்த குட்டியை பற்றி சொல்லணும்னா அவர் கொஞ்சம் மூத்தாள் தான் என்ன குடும்பத்துக்கு.
ஆ
அப்போ அவருக்கு ஒரு சில விஷயங்களை விவரம் தெரிஞ்சிட்டு தானே நல்ல ஒரு சந்தோஷத்தோட ஆளுண்டு வந்தார். என்ன அப்போ நான் உங்களுக்கு சொன்னேன்ல, என்ன ஆள் தான் நல்ல சந்தோஷத்தில் இருக்காரு. அது எதற்கான்னு சொன்னால் தங்களுக்கு வந்து என்ன தங்களோட படிப்புக்கும் விளையாடுவினம் படிப்பினம்.
நாங்கள் கரண்ட் இல்லைன்னு விளையாடுவினோமா படிப்பினோமா? ஆ
அவ முக்கியமாக வந்து கல்விக்கு எது தடையாக இருந்துச்சுதோ அது கிடைச்சிட்டுனோன்னா அதை விளங்கி கொள்ளக்கூடிய ஒரு வயசு நாடி அவருக்கு பெரிய ஒரு சந்தோஷம் அது. அவ இதே ஒரு உற்சாகத்தோட இருந்து நானும் காலையில் வந்து டீ தான் குடிச்சிட்டு இருக்கேன். நேற்று ஃபுல்லாக சரியான பிஸி. நேற்று மாத்திரம் ஒரு நாலு இடங்களுக்கு போயிருப்பேன். காலையில் எங்கள்ட வேலையெல்லாம் செஞ்சுட்டு ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு இருக்கேன். பெரியாக்களான மூணு பேரும் நாங்களும் இன்றைய மனசு தான். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோ தொடக்கத்திலே முதலாவதாக சொன்ன ஃபேமிலி இவங்களை பற்றி தான். ஒருவேளை இந்த வீடியோவை நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாக்கள் கூட சிலர் தெரியாமல் இருக்கலாம் தானே.
தெரியாமல் இருக்குமோ?
அப்போ வணக்கம் தாங்க.
வணக்கம் அக்கா.
இன்றைக்கு முதல்ல வந்து உங்களோட சந்தோஷத்தின் வெளிப்பாட்டை சொல்லுங்கள், எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இந்த தருணத்தை?
நாங்கள் விடியலமை உங்களோட காய்ச்சதுலேயே சந்தோஷத்தை இன்றைக்கு சாப்பாடு ஒன்றும் செய்யலை, மனசு மட்டும்தான் மாறின. நம்பியாக்க சொன்னாங்க, அம்மா வாங்க வேலைக்கு போவோம், ரெண்டு காசு கட்டினா தானே கரண்டு கொண்டு கொழுவினாமன்ட்டு. அப்போ நாங்கள் பின்ன அந்த சந்தோஷத்தில் ஒன்றுமே செய்யலை, கையும் ஓடையில் காலும் ஓடையில், இந்த பதட்ட நிலைமையாக இருந்தது.
ம் காலும் மாடலு.
அப்போ கடகண்டு இவியலையும் கழுவிட்டு நானும் குளிச்சுட்டு டக்குன்னு ஓடி வந்தது.
ஆ சரி. ஆ
அக்காவோட முதல் போய் கதைப்போம் நாங்கள் இந்த சந்தோஷமான செய்தியை என்று.
கணவன் எப்படி ஃபீல் பண்ணார்
அதான் இவருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நாங்கள் கரண்டு இதாண்டு முடிக்க வழி நல்ல ஒரு பேட்டி எடுத்து தாண்டோணும் அக்காவுக்கு தண்டை சார்பில் நன்றி சொல்ல சொல்லி சொல்லி சொல்லு.
என்று சொல்ல சொன்னவர். மற்றது வந்து உங்களை விட்டு கரண்ட் போட்டுனா பிறகு தம்பியும் வந்து போட்டி எல்லாம் தருவார்.
ஓ ஓ எல்லாரும் இவர் சொன்னது வீட்டை அந்த கரண்ட் கொழுவினோட வந்துட்டு உங்களோட காசை வாங்கி கொண்டு நம்ம கரண்ட் காரு கட்டின உடனே வந்து கொழுவினோம், கொழுவின உடனே தானும் பேட்டி தாரணுன்னு சொல்லி உங்களுக்கு சொல்ல சொல்லி சொல்லி.
ஓ, பிரச்சனை இல்லை. அவர் ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து எஸ்எஸ்சி உலகால காணொலி எடுக்க தம்பி வந்து இப்படி எல்லாம் கதைச்சவர் தானே.
ஆ கதைச்சாரா?
ஓகே, இப்போ அது ஒரு விஷயம் இல்லை.
ம்
அப்போ தாங்க இப்போ உண்மைக்குமே நீங்கள் நாங்கள் அன்றைய கடைசியாக நீங்கள் லாஸ்ட்டாக போயிட்டு தான் தண்ணி போட்டதானே.
ஆமாம்.
அப்போ அப்படியே அதை போட்ட உடனே நான் அதுக்கு அடுத்த நாள் போட்டு நான் நைட்லாம் நாங்கள் வீடியோ போடுறது ஒரு காலை நேரத்தில் இருக்கும். பிரான்ஸில் இருக்கிறதான ரஜினி என்று சொல்கிற அக்கா தான் ஷேரு. நான் இப்போ உங்களை கடைசியாக போட்ட அந்த காணொலியை பார்த்து நான் உண்மைக்குமே வந்து அந்த குடும்பத்துக்கு நான் உதவி செய்ய விரும்புகிறேன். எதற்காகன்னு சொன்னால் முக்கியமாக சொன்னால் அந்த அக்காவுக்கு வந்து ரெண்டு ஆம்பளை பிள்ளைகள் தான். சரி, அப்போ அவ வந்து படிப்பின் முக்கியத்துவம், பிள்ளைகளுக்கு வந்து ஒரு மின்சாரத்தில் அவங்கள எப்படி என்ன வீடுன்னு சொன்னால் இருக்கணும், அதில் முக்கியத்துவம் எல்லாம் தெரிஞ்சாக்கா.
ம் ஆ சரியா.
அப்போ அவள் சொல்லியிருந்தா மு முக்கியமாக தான் எதுக்காக செய்கிறேன்னு சொன்னால் இந்த மாணவர்களை கருத்தில் கொண்டு தான் இந்த ஃபேமிலிக்கு வந்து இந்த உதவியை வந்து செய்கிறேன்னு சொல்லிட்டு அப்போ பிரான்ஸில் இருக்காங்க ரஜினி அக்கா தான் உடனடியாக இதை சொல்லி அவள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனடியாக என்னுடைய அக்கௌண்ட் நம்பர் எல்லாம் வேண்டி அப்போ நான் எவ்வளோ சேருவது முடியுமென்னு சொல்லி சொன்னேன். அப்போ நான் சொன்னாக்கா இப்போ அவங்களுக்கு வந்து என்னோட சின்ன வீடு தான், மற்றது வந்து போஸ்ட்டு உங்களுக்கு கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிற எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ ஓ ஓ
அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபான்னு சொன்னால் அறவே கொண்டு போய் அந்த மின்சார சபையிலையும் அதுக்குரியான பணத்தையும் செலுத்தி மீதியான வயரிங் வேலை வெல்புகள் எல்லாம் வந்து இந்த அமௌண்ட்டுக்கே செய்யலாம்னு சொன்னால் உடனடியாக அந்த அக்கா தான் அதை போட்டு விட்டா.
சரி. ஓ
பார்த்தீங்களா, எங்கேயோ ஒரு இடத்தால ஒரு புண்ணியவதிட்டேனாலும் போய் அந்த ஒரு வார்த்தை இந்த ஒரு சம்பவம் சேர்ந்துருக்கு தானே.
ஓ
நான் எனக்கும் பெரிய ஒரு சந்தோஷம் என்னன்னு சொன்னால் இப்போ வந்து இந்த சவாலான மத்தியில் எதற்காக சவால்னு சொல்கிறேன்னா அறவே எல்லாம் உதவி வீடியோ நாங்கள் நிறுத்தப்பட்டிருக்கேன், எங்கள்ட ஃபேமிலியால் எல்லாருமே நிறுத்தப்பட்டிருக்கேக்க.
ஆ
இந்த வேளையிலையும் இந்த உதவி கிடைக்குமா? நான் வந்து தங்காவுக்கு பயனடி என்ன சொல்லிவிட்டேன்னா ஒரு உறுதியாக உறுதி வார்த்தை அழிச்சு விட இல்லை, போங்கோ பாப்போம் உங்கள்கிட்ட எல்லாமே அறிஞ்சு கிடைச்சா நல்லா
அழைச்சி விட இல்லையா? ஆ சாருவக்காட நாங்கள் கதைக்கிற எதுவும் எங்களுக்கு வீண் போறையில் இப்படி இப்படியான ஒரு அக்கா இருக்கிறான்னா நம்பிக்கையோடு நாங்கள் இருந்து வரோம்.
அந்த ஒரு நம்பிக்கை தாங்க வச்சிருக்கிறா. பார்த்தீங்க
இப்படியான ஒரு அக்கா இருக்கிறனாடி தான் எங்களோட கஷ்டங்களுக்கு எல்லாம் உதவி செய்து நாங்கள் ஓரளவுக்கு நாங்களும் ஒரு மனிதர்களாக இருந்து வாழ்கிறோம். உண்மையாகவே தான்.
கண்டிப்பாக என்ன அப்போ
எங்கள் எங்களை இப்போ எங்களை வந்து வருமானம் வந்து நாலாந்தம் சாப்பிடத்தான் காணும். இந்த பிள்ளைகள் இந்த தேவைக்கு இப்படி ஒரு அக்கா இருந்து எங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி தான் எங்களோட பிள்ளைகளும் படிக்குது. அந்த அந்த நாங்களும் வந்து இப்போ இப்படி ஒரு நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணமே இந்த அக்கா தான் எங்களுக்கு உதவி செய்கிறா. இவாவுக்கு மேலும் மேலும் இந்த எங்கள் உதவி செய்கிற நீங்கள் இவாட்ட செய்தால் அவ எங்களுக்கு தானாகவே செய்வா.
கண்டிப்பாக வந்து
நாங்கள் கேட்காமலே எங்களை கூப்பிட்டு செய்வா.
மற்றது வந்து என்ன சொல்லுங்க, இப்போ உங்களுக்கு கிடைக்கிறது வந்து எனக்கு நான் ஒரு தட்ட தேவையும் வந்து அதை முக்கியப்படுத்தி பார்க்க கூட நான் வந்து அதை லேட் பண்ண மாட்டேன்.
ஆ ஆ மா உடனே சொல்லுவா.
சரிதானே?
இப்போ நாங்கள் என்ன கதைச்சிட்டு போனாலும் இப்போ பகல் கதைச்சா இரவு நியூஸ் வரும் எங்களுக்கு.
அப்போ ஆ உங்களுக்கு நான் எப்போ அதை சொன்னேன் சொல்லுங்க. அப்போ ஆ பார்த்தீங்களா?
எங்கள் சொல்லியே மூன்று நாலு நாள் கிட்ட இருக்கும்.
ஏன் சொ- அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் நேற்று எல்லாம் நேற்று ஒரே நாளே நாலு நிகழ்வுக்கு எல்லாம் போயிட்டு பிஸி.
ம் ஓ திங்கக்கிழமை வந்து சொல்லி கொடுத்தனா செவ்வாய்க்கிழமை எடுத்து சொல்லிட்டார்.
ஆனால் ஓ எடுத்து சொல்லிட்டேன். நான் அக்கா அதாவது வந்து இப்போ பிரான்ஸில் அக்கா ரஜினி அக்கா என்னோட எப்போ கதைச்சாவோ கதைச்ச முடிச்சிட்டு
ஓ இதையுமே அவ இழுத்தடிச்சு தாமதிச்சு எங்களுக்கு செய்கிறேன். உடனே உடனே செய்திருவாங்க. இது ஒரு நாள் நாங்கள் வெட்டி கொடுத்தா அடுத்த நாள் அந்த உதவி எங்களுக்கு செய்திடும்.
ம் கதை அவாவோட கதைச்சு முடிச்சுட்டு அடுத்த கட்டமா சந்தோஷம். உங்களுக்கு என்ன சொல்லி கதைச்சாரு?
ஓ எங்களுக்கு எடுத்து சந்தோஷமா சொல்லித்தான் சொன்ன.
குட் நியூஸ் சொல்லி இல்லை சொன்னேன் நான் என்ன.
விடிய நித்திரையால் எழும்பின உடனே என்ன சந்தோஷமா இருந்தது. வா அக்காண்ட ஃபோன் சத்தத்தில் தான் நான் எழும்பினது வேண்டி.
அப்போ பார்த்தீங்களா? அப்போ இனிமேல் வந்து உங்களோட வாழ்க்கையில எல்லாமே வெளிச்சம்தான், சரிதானே?
ஆ நல்லவா.
உண்மைக்குமே வந்து அதோட என்ன சொல்ல உங்களோட குடும்பத்துக்கே அந்த வெளிச்சத்தை தந்தான் அந்த புண்ணியவதி அந்த ரஜினி அக்கா இருக்கிறாளோ அவாம் வந்து
வீட்டில் வேலை செய்யவே விருப்பம் இல்லை. வா பார்த்து கதைக்கணுமென்ற ஆவலோடையே ஓடி வந்துட்டோம்.
பார்த்தீங்களா? அது என்னன்னு சொன்னா எத்தனை கிட்டத்தட்ட பத்து வருஷமே நீங்கள் பத்து வருஷமா பாருங்க அவங்க விளக்கிலேயே வாழ்ந்தவங்கன்னு சொல்லிக்குள்ள இனிமே தங்கண்ட சொந்த வீட்டுல தங்களுக்குன்ற சொந்த பாவனையில மின்சாரம் வருதுன்னு சொல்லிக்க இவ்வளோ சந்தோஷமா இருக்கும்.
அப்படி நல்ல ஒரு சந்தோஷம் எங்களுக்கு. ஓ பத்து வருஷம் இந்த முன்னிலையில் சந்தோஷமோ.
வெளிச்சத்துல இருப்பீங்க. இவன்
அப்படியான ஒரு ஒழுங்கா செய்து அந்த இந்த அக்காவை நாங்கள் தேடி வராமல் வேறு யார் அங்கே அங்கே பாருங்க, அங்கே கோழி வந்துட்டு கோழி.
அவர் சின்னால் தானே நான் சிலவன் சொல்கிற விளங்கையில்.
ஓ குழப்படியோ.
அப்படின்றைக்கு உங்களுக்கு இனிமேல் பாம்பு பூச்சி தொல்லை இருக்காது. இனிமேல் தம்பியாக்கள் வந்து வெளி முத்தத்து மற்றவேண்ட கரண்டில் உள்ள வெளிச்சத்தில் படிக்காம தங்கண்ட வீட்டில இருந்தே தாங்கள் படிப்பினேன் என்ன.
ஓ படிப்பினமா. ம் படிக்காமல் தங்கட வீட்டுக்கு படிப்பினமா.
அப்போ அது ஒரு இது.
ஓ மகனை சந்தோஷமான்னு சொல்லுங்க எல்லாரும்.
அப்போ தம்பிக்குட்டிய கதை இப்போ எப்படி ஃபீல் பண்ணுற
இது கரண்ட் வந்ததில் பிள்ளை சந்தோஷமான்னு சொல்லுங்க.
என்னென்ன கரண்ட் வந்தாலும் சந்தோஷம் என்ன.
கரண்ட் வந்ததில் சந்தோஷமாக
இனிமேல் வந்து நீங்களாவே விரும்பின நேரம் அதிகாலையிலேயும் எழும்பி லைட்டை போட்டு படிக்கலாம்.
ம்
விரும்பின நேரம் எல்லாம் இரவிலேயும் என்ன படிக்கலாம்.
ஆ
உங்களுக்கு வந்து சொந்த வரைக்கும் அவருக்கும் விளங்கக்கூடிய மாதிரி இருக்குதா?
ஓ சொல்லுங்க
ஹாய், உங்களுக்கும் சந்தோஷமே தம்பிக்குட்டி, எனக்கும்
சொல்லுங்க. கரண்ட் வந்து அதில் எங்களுக்கு சந்தோஷமான்னு சொல்லுங்க.
சந்தோஷம் தான். என்னடா சொல்லுங்க. அப்பதான் அந்த சொல்லிக்கெல்லாம் பாப்பினோம் இந்த சந்தோஷத்தை.
ஆ எங்களுக்கு கரண்ட் வந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்னு சொல்லுங்க.
ரொம்ப ரொம்ப.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது அவற்றை சுபாவம் அப்படிதான். சின்னாக்கள் தானே கொஞ்சம் வெக்கம். அம்மாவா இருக்க உங்களுக்கு தான் தெரியும் அவற்றை சந்தோஷத்தின் நிலைமை என்ன.
ஆ ஓ
கண்டிப்பாக இந்த வேளையில நானும் என் மனசார சரியா சந்தோஷப்படுறேன். என்ன இந்த குடும்பத்துக்கா நான் உங்கள்கிட்ட இப்போ கதைச்சு இப்படி நீங்கள் போயிட்டு வந்துட்டு போயிட்டீங்க. ஆனால் நான் மனசளவில் நினச்சிக்கோ நான் ரேவா கடவுளை ஏசப்பா உண்மையவே கிடைக்கணும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு என்ன அது உண்மைத்துவமாக நான் அதில் பார்த்தேன். ஏன்னு சொன்னால் முக்கியமாக நீங்கள் எப்படி சந்தோஷப்படுவீங்க. மற்ற வந்து காலாதி காலமாக இல்லை உங்களுக்கு என்ன இப்போ ஒரு சட்டையை கூட பண்ணி தந்துட்டு போனாங்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷமான இது வந்து அந்த தொல்லையே இல்லையே.
ஓ ஓ ம் சொல்லியே இல்லை.
சொந்தமாக உங்களுக்கு வீடு கிடச்சிருக்கு. சொந்த வீட்டில் வந்து கரண்டு
ஓ காலாகாலம் அப்படியே இருக்கும். இந்த இப்படி ஒரு உதவி செய்கிறது என்னென்று மறக்க வந்தது. இதை பார்க்க பார்க்க அவன் நினைவு தான் வந்து கொண்டு இருக்கும் எங்களுக்கு.
வந்து கொண்டிருக்கு.
உங்களோட நினைவும் அவைன்ற நினைவுமோ அந்த நினைவு தான்.
கண்டிப்பாக பிரான்ஸ்ல அந்த ரஜினி அக்கா அப்படி ஒரு நினைப்பு இருந்துச்சுன்னு சொன்னா
இந்த கரண்ட் வல்பு எரியிற நேரம் முழுக்க அவாண்ட சிந்தனையாக தான் இருக்கு. வந்த அக்கா இருந்தால் தான் எங்களுக்கு இப்படி ஒரு வெளிச்சத்தை தந்தவான்.
உண்மையான வெளிச்சத்தை தந்தவாண்ட.
ம்
அப்போ அவங்கண்ட குடும்பத்திலேயும் வந்து எந்த விதமான ஒரு இருளும் சூழ்ந்திருக்காம எப்பவுமே அவன் நல்ல ஒரு என்ன ஒளிமயமான எதிர்காலமா ஒளிமயமான வாழ்க்கையா இருக்கணும்.
ம் அவன்ட அவன்ட எங்களோட இதை கேட்டு அவன்ட உள்ளமும் மனம் மகிழணும்.
ஓ நல்லா மலரும் தான் அக்காடா உள்ளமும் நல்லா மலரும்.
மக ம மகிழ்ச்சியாக இருக்கணும் எங்களோட சந்தோஷத்தை பார்த்து.
ம் உங்களுக்கு வெளிச்சத்தை தந்த அந்த புண்ணியவதின்னு சந்தோஷமாக இருக்கணும்.
மேலும் மேலும் நூறு ஆண்டு காலம் அவ இன்னும் வாழணும் உண்மையாக சந்தோஷமாக.
கண்டிப்பாக உங்களை மாதிரியான உள்ளங்கள்லேருந்து வர்ற வாழ்த்துக்கள் எல்லாம் அவர்களுக்கு அப்படியே போய் அது சேரும்.
ஆ
எங்கள் மனசார வாழ்த்துறீங்க.
சேருமோ வாழ்த்தணும்,
வாயில வந்து கழுந்த மானத்துக்காக வாழ்த்தல, உங்களோட உண்மத்துவமாக வாழ்த்துறீங்க.
வாழ்த்தக்கூடாது. எங்கட அந்த பார்க்குற நேரம் எல்லாம் எங்கட மனம் வாழ்த்தி கொண்டு தான் இருக்குது. அந்த புண்ணியவதி இன்னும் நல்லா இருக்க வேணுமென்று.
கண்டிப்பாக தங்கம். ஓ அப்போ இன்றைய கூட தங்கம் என்னன்னா சனிக்கிழமை. இப்போ வந்து உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபா உதவி உங்களோட, அதாவது வந்து இந்த மின்சாரத்துக்குரிய தேவையை முழுமையாக நீங்கள் பூர்த்தி செய்யறதுக்குரியதாக கிடைச்சிருக்குது.
ஆமாம். ஆ கிடைச்சிருக்குதோ.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு இப்போ என்ன செய்ய போகிறீங்க? அது அங்கே கொண்டு போய் கட்டணுமோ?
என்னங்க என்ன கொண்டு போய் மின்சார சபையில் காசை கட்ட போகிறேன். இன்றைக்கு கட்டினால் முப்பத்தெண்ணாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தொரு ரூபா.
ஆ அது கட்டுறதுக்கு எவ்வளோ முடியுதுங்க? ஆ வந்தோடனே ஏதோ காட்டினீங்களா இல்லை முப்பத்தெட்டு நானூற்றி அறுபத்தொரு ரூபா முடியுது.
ஓ காட்டு. ஓ ரூபாக்கா மர வேறு வெப்புகள் வயர்கள் வாங்கி செய்ய போகிறோம் வேலையோ.
இப்போ மீதியானதுக்கு தான் நீங்கள் இப்போ சின்ன வீடு தானே உங்களுக்கு வெல்பழம் போட்டு வயரும் பண்ணி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன?
ஓ செய்தால் வாரக்கிழமை வந்து கொழுவினம்.
ஆ
ஓ கொழுவின உடனே அந்த அம்மாவுக்கு ஒரு எங்களோட லைட் நாங்கள் எப்படி வீடு எப்படி வெளிச்சத்தில் இருக்கிறோம்ன்றது எல்லாம் வடிவாக இருக்கா நாங்கள் உங்கள் மூலமாக அவைக்கு அறி தெரிவிப்போம்.
கண்டிப்பாக என்ன இருக்கிறோம்னு சொல்லிட்டேன்டோ. ஓ வந்து பேட்டி கொடுத்து அந்த காட்சிப்படுத்தலையும் காட்டும்.
ஓ காட்டுவோம்.
அப்போ நீங்கள் முதலாவதாக கொண்டு போய் அதுக்குரிய தொகையை கட்டணும்.
இப்போ இப்போ மின்சார சபைக்கு தான் போக போகிறேன்.
அப்போ தான் ஆ அப்படி அங்கே தான் போக போகிறீங்க.
ஓ போய் காசை கட்டிட்டு தான் வீட்டை போக போகிறேன் நான்.
ஆ சொன்னால் இப்போ அவங்க அப்போ சொல்லுவாங்க எப்போ வந்து பூட்டுறேன்னு சொல்லிக்க நீங்கள் அதுக்குரியான பொருட்களை வேண்டி வச்சிருக்கோம்.
ஓ ஓ கூட்டுறதண்டோ. ஓ என்னென்ன சாமான் இன்னும் வேணுமென்று சொல்லி கேட்டு வேண்டிக் கொண்டு மிச்ச காசு அதையும் வேண்டிக் கொண்டு தான் வீட்டை போக போகிறேன்.
அப்போ வாரம் ஆ உடனடியாக செய்ய போகிறீங்க.
ம் ஓ சந்தோஷத்தை நாங்கள் பயன்படுத்தி கொள்ளணும் தானே.
உண்மைதான், கிடைச்ச சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்த வேணும், இருக்கக்கூடாது, அதுக்கே பயன்படுத்துவோம்.
வீட்டில் அவள் இருக்கக்கூடாது. அதுக்கண்டு தாரது அதுக்கே பயன்படும்.
இதுதான் சரியான கதை.
ஓ ஓ ம் அந்த அம்மாண்ட எதிர்பார்ப்பு வீண் போகக்கூடாது.
ஏனெண்டா இப்போ உங்களுக்கும் குடும்ப வாழ்க்கையில் அப்படின்னு இல்லை, சவால்கள் இருக்கும், நிறைய காத்திருக்கும். இது வீண் போகக்கூடாது.
மின்சார சபைக்கு போய் மிச்ச சாமான் வயரிங் செய்து வடிவாக எடுத்து அவாக்கு காட்டணும். அந்த அம்மாவுக்கு உங்கள் மூலமாக நீங்கள் செய்வி வர்றேன்னு நீங்கள் ஒரு சொல்லியிருக்கிறீங்க.
ஓ கண்டிப்பாக அம்மா இல்லவா ஒரு அக்கா தான் எங்களோட மூத்த அக்கா, அந்த வயசான அக்காக்கும் அக்காக்கும்
ஆ சரி, அந்த அக்கா இன்னும் உடனே ஃபோட்டோ எடுத்து காட்டணும் அந்த அக்காவுக்கு. நாங்கள் எப்படி சந்தோஷத்தில் இருக்கிறோம்ன்றதை வெளிச்சம் வந்த உடனே இன்னும் இதை எடுத்து காட்டணும்.
கண்டிப்பாக. ஓ அதாவது வந்து உங்களோட இப்போ கணவரும் வந்து நல்ல ஒரு சந்தோஷத்தோட பேட்டி கொடுத்து உங்களோட வீட்டு நிலைமையெல்லாம் இருக்கைக்குள்ள அதெல்லாம் பார்க்க அப்போ வாரக்கிழமை அளவில் தான் தாங்க சரி வரும் என்ன.
ஓ ஓ ம் சரி வரும் அக்கா, கட்ட போகிறேன்னா இதே கொண்டே காசுன்னா சில வேளை நாளைக்கும் வந்து பூட்டுவினம்.
ஏன்னா நீங்கள் இன்றைய கொண்டே காசை கட்டினால் அப்புறம் அவ சொல்லி விடாம அப்போ தான் வந்து பூட்டு வினா.
பூட்டினா நான் உங்களுக்கு வாரக்கிழமை போயோ.
ஆ பூட்டினா பூட்டினா அப்புறம் நீங்கள் அங்கே லைட்டை போட்டு வீட்டு வேலை வயரிங் வேலை செய்து என்ற அளவு தானே.
ஓ ஓ ஓ இப்போ நாளைக்கு வந்து பூட்டினா நான் இப்போ தான் காசை கட்டிட்டு மிச்சத்தை சாமான் எடுத்துன்னு போனால் வெல்ப்புகள் அந்த பல்ப்புகள் எடுத்து கொண்டு போனேன்டா சரி.
ஓ சரி ஆ பூட்டிடலாம்.
ஓ ம்
அப்போ இதை பூட்டிட்டு கண்டிப்பாக நீங்கள் என்ன கோல் எடுங்கோ.
ஆமாம்.
நான் வந்து இப்போ சில பேர் என்ன சொன்னால் இப்போ நான் புதுசாக இப்போ வந்து
இந்த உதவியை செய்த அம்மாவுக்கு நாங்கள் எல்லாத்தையும் கொழுவி அவன் அந்த மனம் சந்தோஷப்படுற படுற மாதிரி எல்லாத்தையும் செய்து காட்டினா தான் சாரு அக்கா மூலமாக அவாக்கு தெரிவித்தா தான் அவன் மனம் இன்னும் மகிழ்ச்சி அடையும்.
ஓ
நாங்கள் அந்த அதுக்காக இதை நாங்கள் பயன்படுத்தினோம்ன்றதை காட்டணும்.
மகிழ்ச்சி அடையும் அது
காசு எப்படி பயன்படுத்தி இருக்கிறோம்ன்றதை காட்டத்தானே அக்கா வேணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அதுதானோ.
ஆ கூட்டிட்டு நாங்கள் வீடியோ பிடிச்சி அந்த அக்காவுக்கு அனுப்புவோம் அக்கா உங்கள் மூலமாக.
ஓ அந்த அக்காவுக்கும் மற்றது அதே மாதிரி வேறு ஒரு உறவுகளும் இப்போ இதை வந்து பல வகையான பேர் பார்த்து கொண்டிருப்பினம் என்ன.
ஆ அண்டைக்கும் வந்து உங்களை கேட்டிருந்தேன், சார் பக்கம் எதுவும் சாமான் கொடுக்குறீங்களோ, எதுவும் உதவி செய்கிறீங்களோ, கொடுத்து எங்களுக்கு மழை உழவு உழைப்புகள் எல்லாம் குறைவாக்கா எங்களுக்கு அறிவிங்கோ தங்கா கொடுத்தா நான் உங்களை கட்டாயம் அறிவிப்பேன் நீங்கள் சொன்னீங்கள் அக்கா.
இப்பேற்பட்ட நபர்களுக்கு ஓ இதெல்லாம் கேட்டு ஓ சொல்கிறேன்னு சொன்னதோ. அவ பாருங்க வைக்கும் வந்து இப்போ நாளாந்தம் தேவையல்.
இந்த அக்காவுக்கு உதவி செய்கிறதுல இந்த அக்கா நிறைய ஏழைகளுக்கு உதவி செய்கிறாங்க. எங்களை மாதிரி கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு எல்லாம் இவ சாமானண்டும் சாப்பாடுண்டும் காசுண்டும் இந்த பள்ளி பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு கஷ்டப்பட்டா சப்பாத்துக்கு அதுக்கு இதுக்கு எல்லா உதவியும் எங்களுக்கு வடிவாக செய்கிறோம்.
ஓ மற்ற இதுக்காகவும் சொல்லல தாங்க. இப்போ நான் அப்படின்னு சொல்ல இப்போ பாருங்க நீங்கள் போட்டிருக்க இந்த ட்ரெஸ் கூட நான் போன என்னட்டா அப்படித்தான் எனக்குரிய ஏதாச்சும் உடுப்பு வந்துச்சுன்னு சொன்னால்
ஓ இந்த அப்படி அந்த அக்கா என்ன இல்லை குறை இல்லை அக்கா தாங்கொண்டு கேட்டாலும் உடனே தனக்கு இல்லாட்டாலும் எங்களுக்கு தந்து உதவி செய்கிறவ.
அதான். அப்போ சில பேரோட இது இப்போ அப்படி இல்லைல எது
இவாக்கு இந்த இதை இந்த வீடியோ பார்க்குற ஆறாயிரம் தானே இவாக்கு உதவி செய்தால் இவா மூலமாக எங்களுக்கு கிடைக்கும் நல்ல அந்த நம்பிக்கையோடு நாங்கள். ஓ
நம்பிக்கையோட ஒரு சில பேருக்கு அப்படித்தான். என்னென்னு சொன்னால் ஒரு சில பேர் என்னன்றது கதைச்சதும் உண்டு சலுத்து போய் என்னென்னு சொன்னால் சார் நாங்கள் ஒரு உதவி திட்டத்துக்கோ இல்லை ஒரு தேவைக்கோ அனுப்பினாலும் அந்த நபர்கள் வந்து என்னென்னு சொன்னால் அந்த துரிதமாக அந்த நடவடிக்கை எடுக்கிறே இல்லையா, ஏனோ தானோன்ற மாதிரி இருக்கிறது.
ஓ
ஆனால் உண்மைக்குமே இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஸ்பெஷலாக எனக்குள்ள ஒரு ஸ்பெஷலான ஒரு கமெண்ட்ஸ் வர்றது என்னென்னு சொன்னால் கதைக்கிற நபர்களோட ஷேர் ரூட்டேன்னு ஒரு உதவி திட்டத்தை நாங்கள் வழங்கினா வந்து அது நாங்களாக திரும்ப எடுத்து கேட்கறதுக்கு இடையிலேயே பார்த்தா வீடியோவில் வந்துருமென்னு சொல்லிட்டு ஏன்னா அப்படித்தான் நானும் அதை செய்வேன்.
ஆ
என்னென்னு சொன்னோமே கடவுளுக்கு தான் எப்போவுமே நாங்கள் கணக்கு ஒப்புவிக்கணும், மற்றது ஒருத்தர் தேவையை உண்மையாக பார்க்கணும்.
ஆமாம். ஓ இப்போ நாங்களும் இப்போ ஏதோ ஓ
அப்படி ஒரு பிரயாசப்பட்டுனா தான் இன்றைக்கு இந்த ஒரு சந்தோஷமான தருணத்தை வந்து உங்கள் மத்தியில் நாங்கள் காணக்கூடிய மாதிரி கிடைக்கும். உண்மைக்குமே ஐம்பதனாயிரம் ரூபாய் அமௌண்ட் என்பது இந்த ஃபேமிலியை பொறுத்தவரை பெரிய ஒரு அட்டாக்கணி. பத்து வருஷமா இருந்திருக்கிறாங்கன்னு சொல்லி இப்போ உங்களால் இது சாத்தியப்படுமா?
அது சரி, அது அப்படியே இருக்க வேண்டியதான் நாங்கள் வெறும்.
இனிமே எத்தனை வருஷம் இருந்திருப்பீங்க சொல்லுங்க அப்போ. ஓ அதில் நாங்கள் உதவி செய்தாலும் தங்காக்கும் ஒரு நன்றியை சொல்லணும்.
ஆ
எதுக்காக சொல்லுங்க? உங்களோட முயற்சியும் வீண் போகல, உங்களோட நம்பிக்கை வீண் போகல.
வீண் போகலையா? வீண் போகல.
சரி, இப்போ இல்லை நீங்கள் நம்பிக்கை வச்சு தாண்டி வந்திருப்பீங்க, அது ஒன்று நடந்தாலும் இருந்தாலும் ஒரு அசட்டை இனம் இல்லாமல் ஒரு முயற்சி, ஒரு குடும்ப தலைவியாக இருந்து உங்களோட பிள்ளைகள நிலைமை வீட்டின் நிலைமை பார்த்து இப்படி ஒரு இடம் இருக்கேக்குன்னா போய் முயற்சி செய்கிறீங்களே, அந்த முயற்சிக்கும் ஒரு பாராட்டு தான்.
ஆ ஆ ஓ
ஏன்னா இன்றைக்கு வந்து எத்தனையோ பேர் வந்து இவ்வளோ உதவி திட்டங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமையில வாழ்வாதாரத்தை வளப்படுத்தக்கூடிய நிலைமையில இருந்தாலும் அவங்கண்ட வந்து சோம்பேறித்தனம், முயற்சி இல்லாமல் இதனாலே வந்து அவங்கண்ட வாழ்வாதாரமாக இருக்கலாம், வாழ்வா இருக்கலாம், குன்றி போயிருக்குது.
அது சரி.
ஆனால் நீங்கள் இன்றைக்கு பாருங்க உங்களோட சாப்பாட்டை அர்ப்பணிச்சு அது காரணம் சந்தோஷம் என்னதாங்க இந்த சந்தோஷம் செய்துட்டு ஒரு திருப்தியா.
ஓ ஓ அந்த மத்தியானம் சமைச்சு இந்த இதெல்லாம் செய்துட்டு தான் லேட்டாக தான் சமைக்கிறது இன்றைக்கு.
ஆ பார்த்தீங்களா அந்த வாயிலேருந்து எப்படி சந்தோஷ வார்த்தை ஊற்றி எடுக்குதாண்டு.
ஆ இப்போ அப்படியே துருவா மின்சார சபையை போய் அப்படியே வயரிங் சாமான் என்ற கடைக்கு போய் எல்லாம் வேண்டி கொண்டு போட்டு தான் வீட்டு அதெல்லாம் சமைக்கணும்.
ஆ வீட்டை போய் இன்றைக்கு ஒருக்கா திருப்தியாக ஃபேமிலியாக இருந்து சாப்பிடுவினம் என்ன.
ஆ சாப்பிடுறதோ.
ஏன்னா இன்றைக்கே தங்களுக்கு அந்த கரண்ட் கிடைச்சதுன்ற ஒரு கனவுல இருந்து அப்போ உண்மைக்குமே இது போன்ற சந்தோஷம்தான் வேணும்.
ஓ
அதே மாதிரி இப்பேற்பட்ட நபர்களுக்கு எந்த கட்டத்தில் இப்படி உதவி கிடைச்சிருக்குன்னு சொல்லி அதுதான் பெரிய விஷயம் என்ன.
அது சரி.
அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் தம்பிக்கும் வந்து சைக்கிளுக்கும் உதவி செஞ்சு அவர் இப்போ சைக்கிள் ஓட்டுறார். அப்போ இனிமேல் வந்து இவர்களுக்கு கல்விக்கு தடையே இல்லை. ஏன்னா அண்ணாவும் தம்பியும் தான் ஒரே சைக்கிளில் ஒரே ஸ்கூலுக்கு போய் கொண்டிருக்கணும்.
ஓ
மற்ற கரண்ட் வந்து பெரிய தடையாக இருந்துச்சு, அப்போ அதுவும் இல்லை. அப்போ நீங்களும் என்னென்னு சொன்னால் நல்லா படித்து நல்ல ஒரு நபர்களாக வரணும். அப்போ உண்மைக்குமே வந்து இந்த தங்காட அந்த தம்பியோட எல்லாற்ற சந்தோஷத்தையும் பார்த்துருப்பீங்களா? அதை மட்டும் இல்லாமல் எந்த சந்தோஷத்தையும் பார்த்துருப்பீங்களா? எனக்கு நல்ல மனநிறைவான சந்தோஷம், மனநிறைவாகவும் அந்த பிரான்ஸில் இருக்கிறான ரஜினி அக்கா வந்து நானும் மனசார வாழ்த்துறேன். அக்கா, இந்த குடும்பத்துக்கு நீங்கள் எப்படி ஒரு வெளிச்சத்தை கொடுத்தீங்களோ அதே மாதிரி உங்களோட குடும்பம் எப்போவுமே நல்ல வெளிச்சமாக இருக்கணும், நல்ல சந்தோஷமாக இருக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்கா இதில் அந்த ரஜினி அக்கா அனுப்பினாங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா பணம். உண்மைக்குமே இது இந்த நேரத்தில் தர்றதால என் மனமும் சந்தோஷப்படுது, அவாக்கும் வந்து இந்த நேரத்தில் சரியான சந்தோஷமாக இருக்கும்.
சந்தோஷம்.
இந்த ஒரு அமௌண்டால் வந்து உங்களோட வாழ்க்கையில் எது வந்து சரியான தடையாக தான் இருந்துச்சோ, இருளில் இருந்தீங்களோ, இந்த அமௌண்டால் அது வந்து நீங்கன்னு சொல்லிக்க பெரிய விஷயம் தாங்கோ. எண்ணி பாருங்க, எண்ணி பார்த்துட்டு அக்காவுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்க.
ஐம்பதாயிரம்.
ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்குது. அப்போ
அந்த அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப எங்களுக்காக இந்த உதவியை செய்த அந்த அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை நான் இந்த பிள்ளைகள் எல்லாரும் இந்த கணவர் எல்லாரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீதி இந்த இது எல்லாத்தையும் இந்த காசை கொண்டு போய் எல்லா ஒழுங்கையும் செய்துட்டு நான் வீடியோ பிடிச்சி சாருவக்கா மூலமாக உங்களுக்கு காட்டுவேன் என்பதை மிக மிக மகிழ்ச்சியுடன் அறிய தருகின்றேன்.
கண்டிப்பாக ஏன்னா காலதாமதமின்றி மிக விரைவில் இப்படி ஒரு உதவி திட்டம் கிடைச்சிருக்குன்னு சொல்லிக்க
ம். ஆ விரைவிலையோ இப்படி கிடைக்குமான்னு நான் நினைக்கவே இல்லை. போன திங்கள் வந்து தான் இந்த சனிக்கிழமை காசு இந்த கைக்கு கிடைச்சிருக்கு.
அடுத்த திங்கள் வேற கிடையாது.
அந்த எங்களுக்கு அந்த உதவியை செய்த அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்வோம் திரும்ப திரும்ப.
கண்டிப்பாக நீங்கள் உங்களோட குடும்பம் சார்பாக தெரிவித்துக் கொள்றீங்கள்.
ஆ ஆ
அதே நேரம் நானும் வந்து என்னுடைய ரீதியாக வந்து மனசார நன்றியை தெரி தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போ தாங்க நீங்கள் என்னென்னு சொன்னால் சந்தோஷத்தோடு போயிட்டு முதலாவது இப்படியே நீங்கள் சொன்னீங்களா, நான் மின்சார சபைக்கு தான் போக போகிறேன்னு சொல்லி, அப்போ அதுக்குரியான அமௌண்ட்டையும் செலுத்திட்டு மீதியான பொருட்களையும் வேண்டி கொண்டு போயிட்டு அப்போ அடுத்த கிழமையில வந்து நாங்கள் உங்களோட வீட்டை வந்து காட்சிப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓமா ஓ மின்சார சபை போகிறேன். ம் ஓ வேண்டிக் கொண்டு நான் வீட்டை போகிறேன். நீங்கள் வீட்டையோ ஓ இருக்குமா?
என்ன கரண்டோட இன்றைய தினம் கூட நாங்கள் அவங்களோட வீட்டை போயிட்டு காட்சிப்படுத்தியிருக்கலாம். ஆனால் எனக்கு தெரியும் என்னென்னு சொன்னால் இனிமேல் அறவே அங்கே இருந்த வேலையை எதுவுமே செய்யலை. அப்போ தங்காமல் அவங்களோட குடும்பத்தில் உள்ள நம்பிக்கை
இந்த அக்காவுக்கு அந்த காசை கொண்டு இனிமேல் தான் எல்லா இதுவும் செய்ய போகிறோம்.
செய்ய வேணும். என்னென்னு சொன்னால் இப்போ நான் உங்களை காணொலி எடுத்து போட்ட முறையில் இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ உங்களோட அயலில் உள்ள ஆட்களுக்கே இங்கே என்ன நாங்கள் சாப்பாடு கொடுத்ததா இருக்கலாம், இன்னும் ஒரு சில உதவி திட்டம்.
ஆ ஆ ஆமாம்.
அப்போ நீங்கள் வந்து இல்லை பொய் சொல்லித்தான் வேண்டுறீங்கள், இல்லை பொய்யாத்தான் ஒரு சம்பவமாக இருந்துச்சுன்னா இத்தனைக்கும் இந்த வீட்டை எத்தனை பேர் வந்திருப்பினா உங்களோட அயலில் உள்ள ஆட்கள் சாரு அக்கா நீங்கள் என்னத்துக்கா இப்போ வாக்கு உதவி செய்ய நீங்கள் உங்களுக்கு தெரியுமா வாக்கு உதவி கிடைச்சிட்டுது கரண்ட்டு கூட்டிட்டா
ஆ அது சரி அக்கா. ஓ ஓ இப்போ நீங்கள் நாங்கள் இந்த உதவியை கொண்டே கரண்ட் கொள்ளைய முடிய நீங்கள் வந்து பேட்டி எடுக்க கேட்பினாம எல்லாரும் எல்லாரும் கட்டாயம் கேட்பி.
ஓ அது அது ஒரு புறம்பான ஒரு சவாலை நான் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எனக்கு காத்திருக்குது.
ஓ சந்தர்ப்பம் உங்களுக்கு வருமா?
ஏனென்று சொன்னால் ஷேரோக்கா பார்த்தீங்களா, இப்போ என்ன சொல்லுங்க, உங்களுக்கு உதவி செஞ்சால் அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்.
ஆ ஆமாக்கா. ஓ
என்னென்னு சொன்னால் எங்களுக்குமே இந்த செய்யலாமன்ற மாதிரி அடுத்த ஒரு குரூப் வந்து என்கிட்ட வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
செய்யலாமா
அப்போ அதை வந்து தனிப்பட்ட ரீதியில் ஃபேஸ் பண்ண போகிறது நான்.
இருக்கு
இருந்தாலும் அது எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், ஓகே, நீங்கள் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும், கல்விக்கு தடை இல்லாமல் உங்களோட இனிமேல் தான் உங்களுக்கு நல்ல ஒரு என்ன சொல்கிற ஒளிமயமான எதிர்காலம்.
நீங்களா இது வேற போகுது இந்த வாழ்க்கை வேற போ.
சரி, குட்டி நிறைய நேரம் அழுது கொண்டிருக்கு, நாங்கள் அவருக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும் சின்னால்.
ஆ
அப்போ நீங்கள் சந்தோஷத்தோட என்ன தாங்க போயிட்டு வாங்கோ.
ஓமாக்கா. ஓ
அடுத்த கிழமை அளவில் வந்து நாங்கள் உங்களை வந்து காட்சி
ஓ நான் இந்த மின்சார சபை போயிட்டு எப்போ கொள்வ வருவீங்களன்னு கேட்டுட்டு உங்களுக்கு ஃபோன் அடித்து சொல்கிறேன் அக்கா.
ஃபோன் அடிச்சோ சொல்லுங்க.
ஓ ஓமாக்கா.
சரிதானே? இப்போ கூட வந்துட்டு எல்லாம் அறவே எல்லா வேலையும் முடிஞ்சோடனே சொல்லுங்க, வந்து காட்சிப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓமாக்கா.
அப்போ இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சு குழப்பம். அதுக்கு முன்னாடி மறுபடியும் பிரான்ஸில் இருக்கான் ரஜினி அக்காவுக்கு நாங்கள் நன்றியை நன்றியை சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்ய போகிறோம்.
ஓ ரொம்ப ரொம்ப நாங்களும் நன்றியை தெரிவிக்கிறோம். நீங்கள் நன்றி சொல்லுங்க மீனா.
ஆ நன்றி. ஓகே, அப்போ இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். jolly vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நீங்கள் எனக்கு தர ஆதரவாகவும் இருக்கும், உங்களுக்கும் அது வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு விடைபெறும் நான் சார். பாய்.
உங்களுக்கு நான் பின்னேரம் ஃபோன் அடித்து சொல்கிறேன் அக்கா.
போன சொல்லுங்க.
ரூபாய் எங்கே?
அறவே எல்லா வேலையும் முடிஞ்சோன்னு சொல்லுங்க. நான் வந்து காட்சிப்பட்டது அந்த காட்சியை வந்து பார்க்குற அக்காவுக்கும் சந்தோஷமா இருக்கு.
ஓமாக்கா. ஓ ரெண்டோ ஒவ்வொரு நாளும் கிடக்கா ரெண்டோட்டு.
அண்டை கொடுத்ததுக்கா சொல்றாரு.
ஆ ரெண்டு ஒவ்வொரு நாளும் இல்லை ரெண்டோட்டு போட்டு வரேன் என்னம்மா?
ஓ, அங்கே அவர் தான் அந்த செருப்பை விட்டு போறாள்.
ஓ பாட்டாக்கள் போட்டு.
சரி, சந்தோஷத்தோட போயிட்டு வாங்க. பாய்.
பாய்.
ம்.